The emotional support of his wife Sangeetha. He has to reunite that family. இப்போ ஈகோ வச்சுட்டு ஏதோ ஒரு சின்ன சண்டையில பிரிஞ்சு போன குடும்பத்தை அவர் வீம்புனால அவர் சேர்த்து வைக்காம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி parasites எல்லாம் நுழையுதுங்க. அவங்க அந்த என்ன சொல்றது, அந்த லிஃப்ட்ல கமுக்கமா எடுத்த போட்டோ போஸ்ட் பண்ணதுலேருந்து அவங்க எவ்வளவு சொந்தம் கொண்டாட ட்ரை பண்றாங்க Vijay வச்சுக்கிட்டு அப்படின்னு தெரியல உங்களுக்கு. அந்த ஒரு பொலிட்டிக்கல் கிராஃப் ஃபாலோ பண்ற இப்படி இவ்வளோ ஈயச்சாங் காப்பி மாதிரி ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வழியும் இல்லை ஆக்சுவலி. இப்படியெல்லாம் you can't win an election. Already Vijay வந்து பல இவெண்ட்ஸ்ல வந்து ஆஸ் அ ரெஸ்பான்சிபிள் ஒரு ஹையர் அத்தாரிட்டி பர்சனா he started making his presence. அது ஒரு ஹாஸ்பிட்டல்ல சில பேர் இருக்காங்கன்னா அது கவர்மெண்டோடைய பொறுப்பு. அது இன்னும் எலெக்ஷனுக்கு வராத ஒரு பார்ட்டியோட பொறுப்பு கிடையாது. ஸோ யார் இந்த அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பான அட்வைஸ். இது வரைக்கும் எந்த ஒரு சமுதாய பொறுப்பும் வெளிப்படுத்தாத Vijay.